வைகை அணையின் மேற்பரப்பை Thermocol அட்டைகளை கொண்டு மூடி தண்ணீர் ஆவியாவதை தடுப்பதுதான் இவர்களின் திட்டம். பரந்து விரிந்த வைகை அணையை சிறு சிறு Thermocol துண்டுகளை டேப் மூலம் ஒட்டி அவற்றில் சிலவற்றை கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு, மதுரை மாவட்ட ஆட்சியர் வீரராகவராவ், தேனி மாவட்ட ஆட்சியர் வெங்கடாச்சலம் ஆகியோர் தண்ணீரில் மிதக்கவிட்டு திட்டத்தை தொடங்கி வைத்தனர்.
இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்லை. உன்னையா தேத்தலான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உட்கார்ந்திருக்கிய. மட சாம்பிராணி தெரியுதாடா? ஏண்டா என்ன குடிச்ச நாய் மாதிரி அழுகுற? சொல்றா.
அடங்கொக்க மக்கா, ஏய்,
நீ அழுதா விட்டுருவனா? சொல்றா.
இதற்கு 10 லட்சம் ரூபாய் செலவானதாக அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார்.
எல்லா பகுதியிலும், அனைத்து பகுதியிலும் இல்லை, ஏறத்தாழ 200 ஸ்கொயர் ஃபீட்டில் இதை போடுறதற்கான முயற்சிகள் இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக இங்கே இருக்கிற குறிப்பிட்ட அளவு தண்ணியை பாதுகாக்கின்ற வகையில், எந்த அளவுக்கு அது ஆவியாக மாறுவதை தடுக்கின்ற வகையில் இந்த திட்டம் நிறைவேற்றப்படுகிறது என்பதை அறிகின்ற வகையில் இதை இப்போ பரிசோதனை முறையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் ஆகுது.
பரிசல் மூலம் அணையில் மிதக்கவிடப்பட்ட Thermocol அட்டைகள் பரிசல் கரை திரும்புவதற்குள் கரை திரும்பி காற்றில் தரையை நோக்கி பறக்க ஆரம்பித்துவிட்டன.
இருக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா. நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார். அப்படியே இப்படி வா.
சென்னை கேளம்பாக்கம் அருகே TASMAC கடையை அகற்ற வலியுறுத்தி கடை முன்பாக 7 வயது சிறுவன் அமர்ந்து போராட்டம் நடத்தி வருவது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
நான் இப்போ ஒயின் ஷாப்பு போராட்டம் பண்ணுறதுக்காக வந்தேன். இப்போ மூடி இருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ சந்தேகத்துக்கு அந்த சைட் போய் பார்க்கலாம் பார்த்தேன். இப்போ போலீஸ்லாம் அங்கே இருக்காங்க, பிளாக் பண்ணுறாங்க. ஒயின் ஷாப் மூடி இருக்குன்னு சொல்கிறாங்க. மூடி இருக்கா இல்லை அவங்க ஏமாத்துறாங்களா எனக்கு தெரியல. இப்போ கன்ஃபார்ம் எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
இள ரத்தம் துடிக்குது, கொஞ்சம் அமைதியா உட்காருங்க தம்பி. நீங்க கோவப்படுறதுனால இங்க எதுவுமே நடக்காது.
நீங்கெல்லாம் மாறவும் மாட்டீங்க, மாற விடவும் மாட்டீங்க. நம்ம நாட்டோட தலையெழுத்து இதுதானயா?